என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan அவர் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது இந்த இந்தியாவிலே ஒரு பாப்புலரான ஒரு பர்சனாலிட்டி பர்சன் தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை கையில் எடுத்திருக்கிறது யாருக்குமே தோணாது. அதாவது விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம், நீங்கள் மெம்பர் சேர்த்து விட்டால் உங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறோம், நீங்கள் அந்த உங்களுடைய பேசிக் பிளான்லேருந்து நெக்ஸ்ட் பிளானுக்கு மாறும்போது நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பணம் தரோம். ஸோ உட்காந்த இடத்துல ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமாக நீங்கள் ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னா மாதம் 45,000 50,000 ரூபா சம்பாதிக்கலாம்னா சாமானிய விஷயமாங்க. இன்றைக்கி ஐடியில் படித்தவங்க சாதாரண இன்ஜினியர் கூட நீங்கள் சம்பாதிக்க முடியல. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியராக இருக்கட்டும், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கட்டும், 12,000 15,000 தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் என்ன சொல்ல போகிறோன்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு 15 பேருடைய குமுறலை அந்த குடும்பத்துக்காக அனுப்பியிருக்கிறோம். மைவித்திரியோட அன்பு குடும்பத்துக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அவருடைய எம்டி சக்தி ஆனந்தனுடைய அவர் மாமா, அவங்களுடைய குடும்பம் வந்து குனியாமுத்தூரில் இந்த டீட்டெயில்ஸை கேட்டிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸை நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ண பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 22/1/2025 வந்த நம்ம போட்ட யூடியூப்பில் நம்ம போட்ட வீடியோவில் டிடி சேனல் வீடியோவில் கமெண்ட்ஸில் குமுறி இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுடைய அந்த விண்ணப்பத்தை, கம்ப்ளைண்ட்டை அந்த my v3 ads ஃபேமிலிக்கு நான் அனுப்ப போகிறேன். இன்றைக்கி ஈவினிங்கே நான் வந்து கொரியரில் நான் அனுப்ப போகிறேன். டீட்டெயில்ஸாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நான் அனுப்ப போகிறேன். அந்த டீட்டெயில்ஸை வந்து இது மாதிரி வந்து யூடியூப் வரலாற்றில் யாருமே போட்டதில்லை. டீட்டெயில்ஸை சொல்லிட்டு போயிடுவாங்க, வந்ததை சொல்லிட்டு போயிடுவாங்க, போனதை சொல்லிட்டு போய்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். நம்ம வந்து குடும்ப உறவு மாதிரி ஏதோ அண்ணனுடைய தம்பியை வந்து தங்கச்சிக்கு கொடுக்குற மாதிரி, தங்கச்சியோட கம்ப்ளைண்ட்டை வந்து அண்ணன்ட்ட கொடுத்து குடும்ப உறவுல பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களோட ஃபீல் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய ஃபீலை வந்து கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணுங்கள். நான் வந்து டீட்டெயில்ஸை நான் வந்து வரிசையாக நான் படிச்சுட்டு வந்துடுறேன். டேப்பை ஆன் பண்ணி பார்த்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா my v3 எம்டிக்கு வந்து அத்தாரிட்டி மெம்பர்ஸு அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அன்பு கோரிக்கை. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஷஹர்னிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி கொடுத்துருக்காங்க. அண்ணா, ஒரு பேமெண்ட் கூட நான் எடுக்கலை, குழு பணம் கட்ட முடியல, சுய உதவி குழு பணம் எடுத்திருக்கேன், பணம் கட்ட முடியல, வீட்டுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்து வீடு தேடி வந்திருக்காங்க, எப்படியாவது பணத்தை வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வழிப்போக்கன்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் நண்பர் சொல்லியிருக்கிறாரு. பேரை வழிப்போக்குன்னு வச்சுட்டாரு, ஆனால் அவர் பேர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய பார்க்காதவங்க ப்ரீவியூ போய் திரும்பவும் பார்த்துருங்க. 22/1/2025 ஒளிபரப்பில் நம்ம போட்டிருக்கேன். வழிப்போக்குன்னு போட்டிருக்காரு. சிஎம் உறுப்பினர் ஆயிருக்கேன் சார், 25,000 ரூபா வந்து இது வரைக்கும் நான் பணம் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து கஷ்டம் வந்து எல்லாம் தீரும், கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துருக்காரு. 3 பார்த்தீங்கன்னா லோகநாதன் சொல்லியிருக்காரு. திருப்பூர் நகை கடையில் வந்து அடமானம் வச்சு என்னுடைய பணத்தை வந்து போட்டிருக்கேன் சார். குடும்பத்தில் ஒரு பெரிய கஷ்டம், பார்த்து பண்ண சொல்லுங்கள், என்னுடைய ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாரும் வந்து எப்படியாவது வந்து பணத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு மேலே அவர் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவங்களுக்குலாம் வந்து பணம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனந்தன், ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக வந்து பணம் கட்டணும் சார், அதனால் வந்து நான் ஒரு ஓல்டு ஜீவன், நான் பழைய வயசானவர், நான் எனக்கு ஏதாவது பார்த்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி அண்ணா, ஒரு பேமெண்ட்டு தான், ஒரு பேமெண்ட் எடுக்கலை, என் ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பசி பட்டினியால் நொந்து நூலாகி இருக்கிறோம், ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா, தற்கொலையை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு சகோதரி, இந்த வருஷம் உங்களை குறுக்கீடுன்னுட்டு நான் சொல்கிறேன், தற்கொலை வந்து வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கு வழி கிடையாது. நம்ம அழிச்சிட்டோம்னா நம்மளை சார்ந்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஸோ அந்த இதை மாற்றிக்கங்க. நான் எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் குடும்பத்துக்கு இந்த வீடியோ மூலமாக நான் ஒரு கோரிக்கையை வச்சுருக்கேன். இந்த கோரிக்கை வச்சதோட நான் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கோயம்புத்தூர் குனியாமுத்தூருக்கு நான் அனுப்புகிறேன், கவலைப்படாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரஞ்சினி செந்தில்குமார்னு ஒரு சகோதர சகோதரி எழுதியிருக்காங்க. நானும் கூட ஒரு ரூபா கூட எடுக்கல சார், சூழ்நிலை ரொம்ப கஷ்டம், சாகிறத தவிர வேற வழி இல்லை. மறுபடியும் அதே தான் சொல்கிறேன், தீர்வு வந்து தற்கொலை கிடையாதுங்க. வாழ்றதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, அந்த பாட்டு தான் எனக்கு நினைப்பு வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க சகோதர சகோதரிகளே. 7 பார்த்தீங்கன்னா சிவகுமார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார். அண்ணா, ஒரு வருஷம் கஷ்டப்பட்டும் பணம் வந்தால் நல்லா இருக்கும், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோம், எனக்கு பணம் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காரு. அது 8 பார்த்தீங்கன்னா ஆணையடி மாப்பிள்ளை, அவரும் ஒரு தலைப்பில் எழுதியிருக்கிறாரு. இப்போ லோன் போட்டு சிஎம் ஐடி வந்து வாங்கியிருக்கிறேன், எம்டிங்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. லீலாவதி, நானும் சிஎம் மெம்பர் தான் சார், ஒரு பேமெண்ட்டு தான் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் எனக்கு பணம் வரல அப்படின்ட்டு இருக்காங்க. ஜெகதீஷ், நாங்கள் 2 ஐடி இருக்குது சார், அதில் ஒரு ஐடியில் தான் பேமெண்ட் வந்தது, சாப்பாட்டுக்கு கூட பணம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேதனையை தெரிவிச்சிருக்கிறார். நிர்மலா பழனிசாமி, நான் தூங்கி ஒரு வருஷம் ஆச்சு சார், எம்டி கிட்ட சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிட்டு அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தங்கம் தங்கமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கேன் சார் நான், எனக்கு எந்த அறிவும் நாலேஜே எனக்கு கிடையாது, ஸோ நானும் பணம் போட்டிருக்கேன், எனக்கு எந்த டீட்டெயில்ஸும் புரியாது, உங்ககிட்டேருந்து எனக்கு செய்திகள் வந்தோன்னா ரொம்ப ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தியானந்தனுக்கு கோரிக்கை வைங்கன்னு சொல்லியிருக்கிறார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா மைவி3யில் வந்து ஐடி வந்து 2 ஐடி போட்டு ஒரு ஐடியில் பணம் எடுத்திருக்காங்க, சில பேர் ஒரு ஐடியில் பணம் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமணி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐடியில் இதுவரையும் பணம் எடுக்கவே இல்லை, எனக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய சகோதர சகோதரிகள் 22/1/2025 T2 சேனலில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நவீன் சக்தி, விஜயபாபு, வெங்கடேசன், மகேஸ்வரி, மலர்கொடி, அர்ச்சனா, Gulnaz, Srinivas, இவங்க எல்லாருமே வந்து மைவி3யோட ஃபேமிலிக்கு வந்து அன்பு வேண்டுகோள் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ மூலமாக நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான் நண்பர்களே, உங்களுடைய தவறான எண்ணங்களை மாற்றிக்கங்க. அதாவது பணம் இன்னைக்கு போனால் நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம், நம்ம உயிர் போச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு திருப்பி கொண்டு வர முடியாது, யாராலையும் கொண்டு வந்து சரித்திரமே கிடையாது. அதனால் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்குன்னு நான் சொன்னல, அதே மாதிரி நிச்சயமாக அதை எல்லாத்தையும் தடைக்கலெல்லாம் உடைச்சி எறிஞ்சிட்டு நம்ம மேலே தான் வரணும். அப்படி தான் நம்ம வந்து முயற்சி பண்ணணும் ஒழிய தாழ்வான எண்ணங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை நீங்கள் உண்டு பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நான் இருக்கிறத மாதிரி உங்களையும் இருக்க சொல்கிறேன். இதன் அடிப்படையில் டிடி சேனலுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் இந்த பணம் கிடைக்கக்கூடிய நம்பிக்கை அந்த குடும்பத்திலேருந்து நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில் நானும் இதை வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த 16 பேருடைய டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். 16 பேருடைய டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லைங்க, 12,90,000 பேருக்கும் நான் வந்து அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொறுமையாக இருங்க. உங்கள் சார்பாகவும் நான் வந்து ஒவ்வொருத்தர் 12,90,000 பேருக்கும் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்ப முடியாது. அன்பு வேண்டுகோள் இந்த 13 16 பேருக்கும் உள்ள செய்தி அத்தனை பேருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த 69 லட்சம் பேருடைய எண்ணங்கள் என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்றைக்கும் வீண் போகாது. கண்டிப்பாக ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையில் மைவி3 ஃபேமிலி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் அன்பு வேண்டுகோளை வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தன் குடும்பத்துக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த கஷ்டத்தை பார்த்தாவது நீங்கள் ஆன்சர் பண்ணணும், எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட், உங்கள் வருத்தத்தை, உங்களுடைய சந்தோஷத்தை என்னுடைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.